isaivani பாடல் ஒன்று அண்மையில பாடினாங்க. paranjith அவர்கள் மீது தாக்குதலை தொடங்கியிருக்காங்க.
ஐயப்பனை வந்து இழிவுபடுத்துகிற மாதிரியோ இல்லை வந்து அவரை வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரியோ எந்த வரியுமே இருக்காது. ஏதோ முந்தானத்து தான் இந்த பாடலே வந்து ரெடி பண்ண மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்பட்டு அதை சர்ச்சைக்குள்ளாக்குவதே ஒரு அயோக்கியத்தனம். isaivani மீது புகார் கூறியவர்கள் மீது தான் முதல் நடவடிக்கை எடுக்கணும். அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு கிட்ட நாங்கள் வந்து கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லதான் உண்மையிலே ஒரு வருத்தமாக இருக்கு. paranjith பார்த்தீங்கன்னா வெறும் இயக்குனர் கிடையாது, அவர் சமூகம் சார்ந்து பல்வேறு விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப இவரை எப்படி நீங்க குற்றவாளியா?
அப்ப இசைவாணிக்கு ஆதரவு குரல் கொடுக்கலாம்ல சார்?
ஏன்னா இங்க வந்து ஒரு சுயநல கூட்டம் தான் இங்க வந்து நிறைஞ்சு கிடக்கு. இருநூறு கோடி சம்பளம் வாங்குற எங்க நடிகர்கள்லாம் இருக்காங்க. இஷ்யூ வரும்போது உங்களிடம் இருந்து ஒரு குரல் வரணும். paranjith போன்ற மாரி செல்வராஜ் போன்றவர்கள் கூட ஏன் கருத்து சொல்ல மாட்டேன்றாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு கேள்வியா இருக்கு.
இங்க விஜய் அவர்கள் ஒரு அறிக்கை விட்டிருந்தார். நீங்க
அந்த அறிக்கையில் ரெண்டு லைன் isaivani பத்தி சேர்க்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? பெண்களுடைய கண்ணியம் குறித்து பேசுகிற தகுதி யோக்கியதை எல்லாம் சினிமாக்காரங்களுக்கு கிடையாது. விஜய்க்கும் சேர்த்து தான்.
பட் பிரபாகரன் குறித்து ஒரு வார்த்தை பேசப்பட்டாலோ அதை கட் பண்ணி ரிலீஸ் பண்ற மாதிரியான ஒரு சினிமா சமூகம் இருக்குல்ல, நல்லது நினைக்கிறீங்களா கெட்டது நினைக்கிறீங்களா? அதுக்கு
நல்லதுன்னு எப்படி சொல்ல முடியும்? பாகிஸ்தானை வந்து நீங்க வண்ட வண்டையா திட்டினீங்கன்னு வச்சுங்க, எந்த கட்டும் கொடுக்க மாட்டாங்க. ஆனா இலங்கை குறித்து நீங்க ஒரு வார்த்தை கூட விமர்சனம் பண்ண முடியாது. பாகிஸ்தான்ங்கிறது எதிரி நாடு, இலங்கைங்கிறது நட்பு நாடு. மறைமுகமாக ஓடிடி நிறுவனங்களுக்கே பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த எல்டிடிக்கு ஆதரவாக எடுத்துட்டு வரக்கூடாதுன்னு ஒரு மறைமுக உத்தரவு இருக்கு. வெற்றிமாறன் இப்படி ஒரு படம் எடுக்கிறார் அப்படின்னா அவர் யார் தடுக்க முடியும்? சீமான் சொன்னது என்னன்னா, அந்த தம்பி படத்தில் சொல்லப்பட்ட அந்த மாதவன் கேரக்டர் பிரபாகரன் தான். பட் சீமான் நினைத்திருந்தால் அப்படி ஒரு படத்தை வந்து எடுத்திருக்க முடியும். பட் என்ன காரணத்தினால அவர் எடுக்கல. இன்றைக்கு நினைத்தால் பிரபாகரன் குறித்து அவரே ஒரு படம் எடுக்கலாம்.
Globe three sixty presents இந்த ஸ்பெஷல் எபிசோடில் சினிமா விமர்சகர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் திரு bismi அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்போதுமே நம்ம இன்டர்வியூவில் ஒரு கண்டென்ட்டை ஸ்பெசிஃபிக்காக எடுத்து அதுக்குள்ளேருந்து நிறையா டீட்டெயில்ஸாக பேசுவோம். ஆனால் இன்றைக்கி நிறையா டவுட்ஸ், அதுக்கப்புறம் நிறைய மித்ஸை வந்து பிரேக் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் எங்கேருந்து ஆரம்பிக்கணும்னா, isaivani அவங்க மீதி எழுந்த ஒரு சர்ச்சையிலேருந்து ஆரம்பிக்க நினைக்கிறேன். இப்போ ஒரு பாடல் ஒன்று அண்மையில் பாடினாங்க, ஐயப்பனை தாக்கியும் கிறிஸ்துவத்தை உயர்த்தியுமா அந்த பாடல் இருந்ததா ஒரு பக்கம் இப்போ வந்து நிறைய கும்பல்லாம் கிளம்பியிருக்காங்க. இதுக்கு paranjith அவர்கள் மீது தாக்குதலை தொடங்கியிருக்காங்கல்ல சார். அப்போ paranjith வந்து ஒரு மதத்திற்கு எதிரானவரா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முதல்ல பிரேக் பண்ணணும்னு நினைக்கிறேன் சார்.
முதல்ல வந்து இந்த சர்ச்சைக்குள்ளான பாடல் குறித்து நம்ம ஒரு விளக்கம் கொடுக்கணும். என்னன்னா, இப்போ ஐம்சாரி ஐயப்பா அப்படிங்கிறது தான் அந்த isaivani பாடிய பாடல்.
ஓகே. ம்.
அந்த பாடலில் தான் ஐயப்பனை வந்து இவங்க இழிவுபடுத்திட்டாங்க அப்படின்னு இன்னைக்கு இந்துத்துவா கும்பல்கள் வந்து அவர் மீது ஒரு குற்றச்சாட்டை எழுப்பி அதை ஒரு பரபரப்பான விஷயமா மாற்றிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அந்த பாடல் எப்போது பாடப்பட்டது, ஏன் பாடப்பட்டது அப்படிங்கிறது தெரிஞ்சாதான் இந்த பாடல் சரியா தப்பா அப்படிங்கிற முடிவுக்கே நாம வர முடியும். என்னன்னா, சபரிமலைக்கு வந்து பெண்களை வந்து அனுமதிக்கிறதுல வந்து ஒரு சர்ச்சை ஏற்பட்டது. பல பெண்கள் பார்த்தீங்கன்னா அந்த தடையை மீறி அந்த கோயிலுக்குள் நுழைய முற்பட்டது, அவர்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்டதுன்னு ஒரு சில சம்பவங்கள் வந்து சில வருடங்களுக்கு முன்பு நடந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
அந்த கட்டத்தில் இந்த பாடல் வந்து பாடப்பட்டது. I am sorry Ayyappa அப்படின்னு தொடங்குற அந்த பாடலிலும் கூட ஐயப்பனை வந்து இழிவுபடுத்துகிற மாதிரியோ இல்லை வந்து அவரை வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரியோ எந்த வரியுமே இருக்காது.
ம். இருக்கு.
அதை அந்த பாடலை கேட்டால் தெரியும். இப்போ இந்த பாடல் எப்போது எழுதப்பட்டது, எப்போது பாடப்பட்டதுங்கிற ஒரு பின்னணியே மறைச்சி எதை முந்தானத்து தான் இந்த பாடலே வந்து ரெடி பண்ண மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்பட்டு அதை சர்ச்சைக்குள்ளாக்குவதே ஒரு அயோக்கியத்தனம்.
கண்டிப்பாக சார்.
ஏன்னா இன்னும் சொல்லப்போனால் isaivani மீது யார் புகார் கொடுக்குறாங்களோ அவங்கள எடுத்து உள்ள வைக்கணும். என்னன்னா, நீங்கள் ஒரு பொய்யான விஷயத்தை எடுத்துட்டு புகார் கொடுக்க வர்றது நீங்கள் காவல்துறையினுடைய நேரத்தை வீணடிக்கிற செயல் தானே.
ம்.
நீங்கள் ஒரு காவல்துறையில் போய் இப்போ நான் வந்து உங்கள் மேலே ஒரு புகார் கொடுக்க போகிறேன் அப்படின்னா காவல்துறை முதல்ல என்ன செய்யும் அப்படின்னா, இந்த புகாரில் நியாயம் இருக்கா, இந்த புகார் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு ஏதாவது முகாந்திரம் இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்கல்ல.
ம். ம்.
அப்போ முதல் கேள்வியை என்னவா கேட்கணும் அப்படின்னா, இந்த பாடல் எப்போது எழுதப்பட்டது, எப்போது வந்து ஒளிப்பதிவு செய்யப்பட்டது, அதை தானே கேட்கணும்.
பாடப்ப
அப்படி கேட்கும் போதே இவன் வந்து ஒரு பொய்யான குற்றச்சாட்டை கொண்டு வராங்கிறது தெரியும்ல.
ம்.
அதனால முதல்ல isaivani மீது புகார் கூறியவர்கள் மீது தான் முதல் நடவடிக்கையை எடுக்கணும். நமக்கெல்லாம் என்ன வருத்தம் அப்படின்னா, திராவிட மாடல் என்று சொல்லப்படுகிற திமுக ஆட்சியில் கொஞ்ச நேரத்துக்கு முன்ன ஒரு செய்தி பார்த்தேன்.
ம்.
அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு கிட்ட பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்குறாங்க, இந்த மாதிரி isaivani மீது நடவடிக்கை எடுப்பீங்களா அப்படின்ட்டு.
ம்.
அதில் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் அதை வந்து பார்த்து அவர் மீது தவறு இருந்தால் கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிற. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் வந்து ஒரு அமைச்சர், உங்களுக்கு தெரிய வேணாமா இந்த பாட்டு வந்து எப்போது பாடப்பட்டது, என்ன நோக்கத்துக்காக பாடப்பட்டதுன்னு கூட உங்களுக்கு தெரியாதா? இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு நாளாக வந்து ஒரு பெரிய பரபரப்பான விஷயமா ஓடிக்கிட்டு இருக்கு.
பிரச்சனை.
அப்படிங்கும்போது என்ன, இப்போ நீங்கள் இத்தனைக்கும் அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கீங்க அப்படிங்கும்போது இது குறித்து நீங்கள் வந்து மேல் விவரங்களை தெரிஞ்சிருக்கணும்ல.
கண்டிப்பாக சார்.
அது எதுவுமே தெரிஞ்சிக்காம இவர் பாட்டுக்கு நாங்கள் வந்து கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்போம்னு சொல்றதான் உண்மையிலே ஒரு வருத்தமாக இருக்குது.
ம்.
இப்போ சேகர் பாபுடைய இந்த பதிலை பார்க்கும்போது தமிழ்நாட்டின் ஏதோ ஒரு மூலையில் இருக்கிற ஒரு காவல்துறையில் இருக்கிற ஒரு எஸ்ஐயோ இன்ஸ்பெக்டரோ என்ன நினைப்பாங்க, அப்போ அரசாங்கமே வந்து isaivani மீது நடவடிக்கை எடுக்கிற மூடுல தான் இருக்காங்க.
இருக்காங்க.
அப்போ நம்ம ஒரு எஃப்ஐஆரை போட்டு ஓப்பன் போட்டாங்கன்னா என்ன ஆகும்? அப்போ ஒரு பொய்யான புகார் மீது எஃப்ஐஆர் போட்டால் அவருடைய எதிர்காலம் என்ன ஆகுறது? ஸோ இந்த தெளிவு வந்து இவர்களுக்கே இல்லை.
ஓகே.
அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளார paranjith எங்கே வர்றாரு?
ம்.
paranjith பார்த்தீங்கன்னா வெறும் இயக்குனர் கிடையாது, அவர் சமூகம் சார்ந்து பல்வேறு விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நீலம் பண்பாட்டு மையம்னு ஒன்று வச்சிருக்காரு. அது சார்ந்து ஒரு விழா நடக்குது. அந்த விழாவில் வந்து isaivani இந்த பாடலை பாடுறாங்க. அப்போ இவரை எப்படி நீங்கள் குற்றவாளியா கூண்டில் போய் நிறுத்த முடியும்?
சொல்ல முடியும்.
அப்போ இதன் மூலமாகவே தெரிஞ்சுக்கலாம், இந்த பாடலை வைத்து இந்த இந்துத்துவா கும்பலுக்கு யாரெல்லாம் எதிரியோ அவர்களை எல்லாம் குற்றவாளியாக்குற ஒரு முயற்சியை வந்து இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மதுரையில் ஏதோ ஒரு இன்ஸ்டாவில் வந்து ஒருத்தர் ஏதோ வீடியோலாம் போடுவாரா, அதன் மூலமாக பிரபலமான ஒருத்தரா, ஆமாம் யாரோ ஒருத்தர், அவர் நம்ம கேள்விப்பட்டதுன்னு இப்போதான் நியூஸில் பார்த்தேன்.
ஆமாம் சார். தேனி தேனி சார். வணக்கம்டா மாப்பிள்ள, தேனியிலேருந்து மாப்பிள்ள. ம்.
அவர் பார்த்தா இந்த விஷயத்துக்குள்ள இஸ்லாமியர்களையும் உள்ளே கொண்டு வர்றாரு, அவங்க வந்து என்னை அடிச்சிட்டாங்க அப்படின்ட்டு.
ஆமாம்.
பாருங்க, இதை இந்த இந்துத்துவா கும்பல் எப்படி பயன்படுத்துகிறாங்க பாருங்க. அதனால இதை இசைவாணியினுடைய இந்த பாடலை வைத்து இங்கு வந்து ஒரு கலவரத்தை நடத்த திட்டமிடுகிற இந்த இந்துத்துவா அமைப்புகள் மீதும் இந்த இந்துத்துவா நபர்கள் மீதும் தான் நடவடிக்கை எடுக்கணும்.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாடு அரசு இசைவாணிக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்கணும். அது வந்து அவர்களுடைய கடமைன்னு நான் நினைக்கிறேன்.
அப்போ இசைவாணிக்கு ஆதரவு குரல் கொடுக்கலாம்ல சார், அது ஏன் யாருமே கொடுக்காம இருக்காங்க இண்டஸ்ட்ரியில?
இல்லை, அதுதான் இங்கே இருக்கிற ஒரு மிகப்பெரிய சாபக்கேடு அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே வந்து ஒரு சுயநல கூட்டம் தான் இங்கே வந்து நிறைஞ்சு கிடக்கு.
ம்.
அதுதான் ரொம்ப உண்மையான விஷயம். நான் சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களை வாழ வைப்பது இந்த மக்கள், உங்களை இந்த இடத்துல உட்கார வச்சது இந்த எளிய மக்கள் தான். ஸோ அவர்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நீங்கள் அவர்கள் பக்கம் நிற்கணும். அதுதான் நீங்கள் அவர்களுக்கு திருப்பி செலுத்துகிற அந்த நன்றி கடன்.
நன்றி.
அந்த சந்தர்ப்பத்தை கூட இவங்க பயன்படுத்திக்க மாட்டாங்கிறாங்க. அதுதான் நமக்கு கோவமா இருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நூறு கோடி, நூற்றம்பது கோடி, இரநூறு கோடி சம்பளம் வாங்குறவங்க நடிகர்கள்லாம் இருக்காங்க.
ம்.
இவர்கள் வாழ வைத்தது தமிழ்நாட்டில் இருக்கிற எட்டு கோடி மக்கள். நீங்கள் ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் நீங்கள் தான் என்னை வாழ வச்சுங்க, இந்தாங்க ஐயாயிரம், இந்தாங்க பத்தாயிரம் நீங்கள் கொடுக்க முடியாது. அதை யாரும் இங்கே கேட்கவும் இல்லை.
கண்டிப்பா.
ஆனால் இந்த மாதிரியான ஒரு இஷ்யூ வரும்போது உங்களிடம் இருந்து ஒரு குரல் வரணும். என்ன அப்போ தான் இந்த மாதிரியான இப்போ நான் சொல்கிறேன் isaivani விஷயத்திலே இவர் பக்கம் இருக்கிற நியாயத்தை புரிந்து கொண்டு மற்ற கலைஞர்களும் குரல் கொடுக்கும் போது இப்போ அவர் மீது அவதூறு வீசிய இந்த கும்பல்கள் வந்து ஒரு கணம் வந்து ஒரு தயங்குவதற்கும் அஞ்சுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அடடா, நம்ம வந்து இவங்களுக்கு யாரும் சப்போர்ட்டுக்கு வரமாட்டாங்கன்னு நினைச்சேன், இவ்வளவு பேர் வர்றாங்களே அப்படின்னு அவங்களுக்கு வந்து ஒரு அச்ச உணர்வு ஏற்படும். இன்னொரு பக்கம் இத்தனை பேர் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணும்போது மக்களுடைய ஆதரவும் isaivani போன்ற ஒரு கலைஞர்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு.
ம். கண்டிப்பா சார்.
பட் அந்த விஷயத்தை வந்து இவங்க செய்ய மாட்டேன்றாங்க. அதனால தான் நம்ம தொடர்ந்து இவங்களை விமர்சனம் பண்ண வேண்டியதாக இருக்கு.
அண்மையில் சார், நடிகர்லேருந்து இப்போ தவெக தலைவராக மாதிரி இருக்க விஜய் அவர்கள் ஒரு அறிக்கை விட்டுருந்தார், நீங்கள் பார்த்துருப்பீங்க. தமிழகத்தில் பெண்களோட முன்னேற்றத்தை பற்றி பேசுகிறோம், ஆனால் பெண்களுக்கான பாதுகாப்பு இல்லை அப்படின்னு பேசியிருந்தாரு. அது கூட இந்த ஒரு விவகாரங்களில் உள்ள பாஜக அரசியல் வருது, அதனால தான் விஜய் இந்த கருத்தை வெளியிட்டிருக்காருங்கிற மாதிரியான ஒரு பேச்சுக்கெல்லாம் வருது சார்.
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. நான் என்ன கேட்குறேன், பெண்ணுடைய பாதுகாப்பு குறித்து பேசுகிற விஜய் நேரடியாக இசைவாணிக்கு இப்படி ஒரு அச்சுறுத்தல் இருக்கு, நான் வந்து isaivani பக்கம் நிற்கிறேன்னு சொல்ல வேண்டியது தானே. இப்போ முதல்ல நம்ம பேசுனதில் வந்து விஜயும் அடக்கம் தான்.
ஆ Okay sir. அந்த அந்த சுயநல கூட்டம்ல.
புரியுதா இல்லையா? இன்னொன்று, நீங்க வந்து இப்படி ஒரு அறிக்கை வெளியிடும் போதே இப்படி ஒரு விஷயம் நடக்குது, புரியுதா இல்லையா? நீங்க வந்து ஒட்டுமொத்த பெண்களுடைய பாதுகாப்பு குறித்து நீங்க பேசுறீங்க.
புரியுது சார்.
அப்படி இருக்கும் போதே இந்த isaivani பிரச்சனை இங்க கூடவே நடந்துகிட்டு இருக்கு. நான் என்ன கேட்கிறேன், அந்த அறிக்கையில் ரெண்டு லைன் isaivani பத்தி சேர்க்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ம் ம்.
இப்போ நீங்க பாஜகவை பத்தி அஞ்சுகிறீர்களான்னு தானே கேள்வி கேட்க வேண்டியதா இருக்கு. எல்லாத்துக்கும் மேல பெண்களுடைய பாதுகாப்பு குறித்து, பெண்களுடைய உரிமை குறித்து, பெண்களுடைய கண்ணியம் குறித்து பேசுகிற தகுதி யோக்கியதெல்லாம் சினிமாக்காரங்களுக்கு கிடையாது.
சரி.
விஜய்க்கும் சேர்த்து தான் சொல்றேன்.
அதை தான் சார் கேட்க வந்தேன். விஜய் அவர்கள்.
ஏன்னா இப்போ விஜய் நடித்த பல படங்களுடைய நடன அமைப்பு, நடன டான்ஸ் மூமெண்ட்டை போய் பாருங்க, ஏதாவது வந்து நீங்க சொல்ற மாதிரி இருக்கா? பெண்களுடைய அங்கங்களை வைத்து தானே இவர்களுடைய பாடல்களை ஹிட்டாக்குனாங்க.
ம்.
நடன அசைவு என்ற பெயரில் இவர்கள் பண்ண ஆபாச கூத்தெல்லாம் இன்னும் வந்து டிஜிட்டல் சாட்சியங்களா இங்க இருக்க. உங்களுக்கு அப்படி ஒரு கருத்து இருந்தால் திரைப்பட நடிகராக இருக்கும்போது கூட நீங்க அதெல்லாம் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஒரு டான்ஸ் மாஸ்டரே வந்து சார் இப்படி ஒரு மூமெண்ட் அப்படின்னா இல்லைங்க இது ரொம்ப ஆக்வேர்டா இருக்கு வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்கணும். நீங்க சொல்லவே இல்லையே, கடந்த காலத்தில் அப்படிலாம் சொல்லவே இல்லையே. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு அரசியல் தலைவராக மாறினதுக்கப்புறம் பெண்களின் உரிமை கடமையெல்லாம் பேசுறது உண்மையிலேயே காமெடியாக இருக்குது.
ம்.
இன்னொரு பக்கம் கௌதம் மேனன்கிற ஒரு இயக்குனரும் அப்படி ஒரு அறிக்கையை விட்டுருக்காரு.
ஆமாம் சார்.
எனக்கு உண்மையிலே இந்த ரெண்டையுமே பார்க்கும்போது நான் கொஞ்ச நேரம் மனம் விட்டு சிரித்தேன். ஏன்னா ஒரு நகைச்சுவை படித்து ரொம்ப நாள் ஆச்சு.
அப்போ சார் இப்போ paranjith அவர்கள் தரப்புல இருந்தோ மாரி செல்வராஜ் தரப்புல இருந்தோ ஒன்று I stand with Isaivani or else நாங்கள் வந்து உங்களை எதிர்க்கிறோங்கிற மாதிரியான ஒரு ஓப்பன் கருத்தை சொல்லலாம்ல சார், ஸ்டேட்மெண்ட்ஸை?
இல்லை, அதுதான் ஏன் இதில் paranjith போன்ற மாரி செல்வராஜ் போன்றவர்கள் கூட ஏன் கருத்து சொல்ல மாட்டேன்றாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு கேள்வியாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இந்த விவகாரத்தில் பாரஞ்சித்தை தொடர்பு படுத்தி தானே அந்த சர்ச்சையே வருது.
ம். கண்டிப்பாக சார்.
அப்போ நாங்கள்லாம் ஓரணியில் நிற்கிறோம் அப்படின்னு சொல்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஸோ இதுக்கு பின்னால் ஒருவேளை இந்த பாஜகவை எதிர்த்தா நம்ம வீட்டுக்கு ஐடி ரைடு வந்துடும் அப்படின்னு பயப்படுறாங்களான்னு தெரியல.
ம். ம்.
பட் பாரஞ்சித்தெல்லாம் அப்படிப்பட்ட கலைஞர் இல்லை. ஏன்னா இது மாதிரி நிறைய எதிர்ப்புகளை எல்லாம் பார்த்தவர் தான். ஆனால் இந்த விஷயத்துக்குள்ளேயே இந்த மாதிரி பண்றாங்க அப்படிங்கிறது தான் நமக்கே புரியாத ஒரு புதிராக இருக்கு.
ஓகே சார். இப்போ இந்த விஷயங்களை பேசிட்டே இருக்கும்போது அடுத்து ரெண்டாவது டவுட் ஒன்று இருக்குது சார். அண்மையில் இந்த நயன்தாரா தனுஷ் இஷ்யூ அப்படின்றது பெருசாக போயிட்டு இருந்தது. நடுவில் சிம்புவோட பேர்லாம் பயங்கரமாக வச்சிருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷனில் ரெண்டு பேரும் ஒன்றா மீட் பண்ணி ஹக் ஹக் பண்ணிக்கிட்டே பேசின மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்துருப்போம். சிம்புவுக்கும் தனுஷ்க்கும் நிறையா ம மன வேதனைகள் இருக்குது, அவங்களுக்குள்ள நிறைய மனஸ்தாபங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த தருணத்தில் ரெண்டு பேர் சேர்ந்துருக்காங்க. உண்மையாகவே அவங்களுக்குள்ள நட்பு ரீதி இருக்கா, இல்லை இந்த பிரச்சனைக்கு அப்புறமா அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருக்காங்களா சார்?
இல்லை, அது வந்து அவங்க ரெண்டு பேருக்கு தான் தெரியும். ஆனால் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே நமக்கு என்னதான் கசப்பு இருந்தாலும் நீங்கள் ஒரு பொது இடத்துல பார்க்கும்போது நீங்கள் அந்த மாதிரிலாம் மூஞ்ச திருப்பிக்கிட்டுலாம் போயிட முடியாது.
ம். போக முடியாது.
அதாவது மூஞ்ச திருப்பிக்கிட்டு போகிற அளவுக்கு நமக்கு வந்து விரோதம் வந்து உச்சத்தில் இருக்குன்னு வச்சுங்க, கோபம் வந்து உச்சத்தில் இருக்கும்போது நம்ம நேரில் பார்த்தோம்னா கண்டிப்பாக சிரிப்பு வராது.
ஆமாம் சார். இப்போ நயன்தாரா போனாங்களே சார்.
என்ன? ஆமாம், இன்னைக்கு நயன்தாரா வந்து தனுஷ் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு உச்சபட்ச கோபத்தில் இருக்காங்க. அதனால அவங்களே வழியக்க ஒரு சோஃபா ஒரு பக்கத்தில் போட வச்சு நீலாம்பரி மாதிரி கால் மேலே காலை தூக்கி போட்டு உட்கார்ந்தது வந்து ஒரு அவங்க வந்து உச்சபட்ச கோபத்தில் இருப்பதனுடைய வெளிப்பாடு. ஏற்கனவே பழைய சம்பவம் என்னன்னா, தனுஷும் சிம்புவுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எனிமிட்டி உருவாயிடுச்சு.
ம். Okay sir.
அதை வந்து ஊடகங்கள் அப்படி பயங்கரமாக பற்ற வச்சு ஒரு பெரிய லெவலில் இருக்கும்போது ரெண்டு பேரும் இதே மாதிரி ஒரு விழாவில் சந்திக்கிறாங்க. அக்னி நட்சத்திரம் கார்த்திக் பிரபு மாதிரி அப்படி முறைச்சிக்கிட்டு அப்படி போனதெல்லாம் நடந்தது அன்னைக்கு.
சரிங்க சார்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வயசு வந்து அவங்களுக்கு ஒரு பக்குவத்தை கொடுத்துருக்கோம்.
ம்.
அதுக்கப்புறம் அன்றைக்கு இருந்த அந்த அந்த விரோதம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் பேச்சுவார்த்தையில், ஓ அப்படியா, நான் இப்படி நினச்சிட்டேன், உங்கள் மேலே தப்பு இல்லையா, அப்படியா நீங்கள் பண்ணலையா அது, அப்போ அவர் தான் பண்ணாரான்ட்டு இப்போ ஏதோ ஒரு வகையில் இவங்க வந்து கொஞ்சம் சமாதானம் ஆகியிருப்பான்னு நினைக்கிறேன்.
ம்.
இப்போ அதையும் தாண்டி இரண்டு பேருக்குள் ஒரு கசப்புணர்வு இருந்தாலும் அது பொது இடத்தில் வெளிப்படுத்துகிற அளவுக்கு இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அதனால தான் அந்த ஆகாஷ் பாஸ்கரனுடைய அந்த திருமணம் சார்ந்த ஒரு இடத்துல வந்து அவங்க ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்கிறாங்க.
ஓகே சார்.
இன்னும் சொல்ல போனால் சிவகார்த்திகேயனுக்கும் தனுஷுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மனஸ்தாபம் இருக்குது, அது எல்லாருக்குமே தெரியாது.
ம். ஆமாம் சார்.
இதே ஆகாஷ் பாஸ்கரனுடைய நிச்சயதார்த்தத்துக்கு ரெண்டு பேரும் வந்தாங்க, பரஸ்பரம் ஒரு ஸ்மைல் பண்ணிக்கிட்டாங்க. அதே மாதிரி கல்யாணத்துக்கு வரும்போது ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பொது இடத்தினுடைய நாகரிகமாக கூட நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமாம் சார். பொதுவெளி நாகரிகம் தான்.
ஆமாம், அவ்வளோதான், அப்படி தான் எடுத்துக்க முடியும். அதுக்காக ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் கோபம் இல்லைன்னா சொல்ல முடியாது. இப்போ கூட சமயம் கிடைச்சா தனுஷை வந்து வாடுற மாதிரி சிவகார்த்திகேயன் பேசுறதை நம்ம பார்க்குறோம்.
ஆமாம்.
ஆரம்பத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்துட்டு என்னைய கைக்குள்ளேயே வச்சுக்கணும்னு நினச்சாங்கன்னு இன்னும் தானே அவர் டைலாக் பேசிக்கிட்டு இருக்காரு.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அதனால சிம்புவுக்கும் அவருக்கும் எந்த அளவுக்கு விரோதம் இருக்குது, எந்த அளவுக்கு நட்பு இருக்குது அப்படிங்கிறது அவங்க இருவருக்கு மட்டும்தான் தெரியும்.
ம். ஒரு
இன்னொன்று, இந்த சினிமாக்காரர்கள் வந்து வெளியில் பேசுகிறத வச்சு இவங்க ரெண்டு பேரும் நண்பர்கள் ஆயிட்டாங்க அப்படின்லாம் நம்ம முடிவுக்கு வர முடியாது. அதுக்கு பெரிய உதாரணம் அந்த ஜெயம் ரவி குறித்து ஒரு விஷயம்தான்.
ம். Okay sir.
அந்த பொன்னியின் செல்வன் படத்தில் நான் கமிட்டானேன், ஜெயம் ரவி வந்து வேணான்னு சொன்னதுனால மணிசார் என்னை நீக்கிட்டார் அப்படின்னு சிம்பு வந்து நம்மகிட்டயே சொல்கிறாரு.
ம். சரி.
அது குறித்து நம்ம பேசுகிறோம், செய்தியாக அது மாறுது.
ம். ம்.
உடனே இவரே ஜெயம் ரவிக்கு ஃபோனை போட்டு மச்சான் இப்படிலாம் சொல்லுவானுங்க நம்பாதேன்னு சொன்னாராம்.
ரைட்டு. ஆ.
ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே இப்படி சொல்லிக்கிறாங்க, அங்கே போய் அப்படி சொல்லிக்கிறாங்க.
அங்கே அப்படி சார்.
அதனால இவர்களுடைய நட்பு குறித்து நம்ம எந்த உத்தரவாதத்தையும் கொடுத்துட முடியாது.
சேஃப் கேம் பயங்கரம் விளாடுவாங்க போலயே சார் அவங்க.
ஆமாம் ஆமாம், அதில் மாற்றமே இல்லை.
இப்போ நம்ம இந்த விஷயம்லாம் பேசிட்டு இருக்கும்போது சார், எஸ்டிஆரோட அப்டேட் அப்படிங்கிற ஒரு விஷயம், தக் லைஃப் அப்படிங்கிறது நான் அவர் பண்ண போறான்னு தெரியும். இப்போ வந்து இன்னொரு விஷயம் கிளம்பியிருக்கேன் சார். ஆர்கேஎஃப்ஐக்கு அவர் அந்த எஸ்டிஆர் ஃபார்ட்டி எயிட் மூவியில் வாங்கின பணம் வந்தால் செலவு பண்ண பணத்தை கொஞ்சம் ரிட்டர்ன் பண்ணதாகவும் அந்த படத்தை அவரே ஓன் ப்ரொடக்ஷனில் எடுக்க போறதா சொல்கிறாங்களே சார்.
ஆக்சுவலி என்னன்னா இந்த ரா இது தேசிங்கு பெரியசாமி படத்துக்காக ராஜ்கமல் நிறுவனம் வந்து சில கோடிகள் வந்து செலவு பண்ணாங்க. தனுஷுக்கும் சில கோடிகள் வந்து அட்வான்ஸ் கொடுத்தாங்க. அந்த படத்துக்கு ப்ரீ ப்ரொடக்ஷன் நடந்துச்சு.
ம்.
அப்புறம் அது ஒரு பெரிய பட்ஜெட் அப்படிங்கும்போது எங்கள் ஒர்க் அவுட் பண்ணியெல்லாம் பார்த்தாங்க, ஒன்றும் சரியாக வரல.
சரிங்க சார்.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் சேட்டலைட் கிராஷ் ஆனதில் இவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சு போச்சு, இந்த ப்ராஜெக்டில் கை வச்சோம்னா நம்ம வசமாக சிக்கிடுவோம்னு தெரிஞ்சிருச்சு.
ம். ம்.
இன்னொரு காரணம் பார்த்தீங்கன்னா ராஜ்கமலுக்கு வந்து பெரிய பேக் போனாக சோனி நிறுவனம் இருந்தது. அவங்களே இந்த அமரன் ப்ராஜெக்டில் வந்து இவங்களுக்குள்ள ஒரு சின்ன கிளாஷ் ஆகி அவங்களும் வெளியில் போயிட்டாங்க.
ஆமாம்.
இந்த மாதிரி பல்வேறு காரணங்களால் அந்த படத்தினுடைய ப்ராஜெக்டை வந்து இவங்க கைவிட்டாங்க.
ம். ம்.
அப்போ என்ன நடந்தது அப்படின்னா, இது நம்ம ராஜ்கமல் தரப்பில் இருந்தே கேட்டு தெரிந்து கொண்ட தகவல் என்ன அப்படின்னா, இப்போ சிம்புவுக்கு கொடுத்த அந்த அட்வான்ஸ் இருக்குல்ல, அதை வந்து தக் லைஃப்பில் அவரை நடிக்க வச்சு அதை வந்து ஒரு மாதிரி காமன் டேலி பண்ணிட்டாங்க.
ஆமாம் சார். டே டேலி பண்ணிக்கிறதா?
அப்புறம் அந்த படத்துக்கு செலவு பண்ணாங்க தெரியுமா, அதுக்கு வந்து இவரை வந்து இத்தனை கோடி ரூபா நான் திருப்பி தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டார்.
ஆமாம் சார்.
அப்போ அவர்கிட்ட சொன்ன விஷயம் என்னென்னா, இந்த சப்ஜெக்டை வந்து என்னால் மிஸ் பண்ண முடியாது, ஏன்னா இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இதை நானே என்னுடைய ஆத்மன் ப்ரொடக்ஷன் கம்பெனி மூலமாக பண்ணுறேன், நீங்கள் செலவு பண்ணதை உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லும் போது கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கோடி ரெண்டு கோடி மாதிரியான ஒரு தொகையை வந்து கமலே ரைட் ஆஃப் பண்ணிவிட்டு பேலன்ஸை மட்டும் அவர்கிட்ட வாங்கிருங்க.
ம். ம். ம்.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆறு கோடி ஆறரை கோடி செலவு பண்ணாங்கன்னா ஒரு ஒன்றரை கோடியை தள்ளிடுங்க, அஞ்சு கோடியை மட்டும் இவர்கிட்ட வாங்கிருங்கிற மாதிரி கமல் சொன்னதாக ஒரு தகவல் இருக்குது.
ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆத்மன் ப்ரொடக்ஷன் சார்பாக தயாரிப்பதாக சொல்லப்பட்ட படத்தை இப்போ ஒரு துபாய் தொழிலதிபர் ஒருத்தருக்காக சிம்பு பண்ண போகிறாரு.
ஆமாம்.
அவரிடம் பணம் வாங்கி ஒரு ஃபர்ஸ்ட் காப்பியில் பண்ணுவார் போல இருக்கு.
ம்.
அந்த கட்டத்தில் அந்த பணத்தை வந்து அவர் திருப்பி கொடுப்பார். அவர்
இப்போ சார், இந்த நம்ம டிஎஸ்பி தேவிஸ்ரீ பிரசாத் வந்து அஜித் படத்துலேருந்து வெளியே விலகி இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. கங்குவாவோட தோல்வி தான் இதற்கான விளைவு அப்படிங்கிற ஒரு ஸ்பீச் இருக்கே சார்.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அது கங்குவா தோல்வியும் ஒரு முக்கியமான காரணம், அதை மறுக்க முடியாது.
காரணம்.
ஏன்னா கங்குவா எதிர்பார்க்கப்பட்ட படம், எல்லா லாங்குவேஜ்லையும் போய் உங்கள் கூவு கூவுன்னு கூவுனாங்க.
ஆமாம்.
ரெண்டாயிரம் கோடி வசூல் பண்ண போகுது, ஒரு பேன் இண்டியா படம், உலகமே வியக்க போகுது அப்படின்லாம் சொன்னாங்க.
சரி.
மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா படம் வந்து வாஷ் அவுட் ஆயிடுச்சு.
ம்.
இப்போ தேவிஸ்ரீ பிரசாத் என்பவர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து மைனஸாகத்தான் இருக்கார். இன்னொன்று, கங்குவா படத்தின் தோல்விக்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் அதில் முக்கியமான காரணமாக டிஎஸ்பியுடைய இசையும் இருக்குது.
ஆமாம் சார், எல்லாம் சவுண்டு தான்.
அதாவது பார்த்தீங்கன்னா படம் வந்து மொக்க, ஆனால் டிஎஸ்பி சூப்பராக மியூசிக் பண்ணியிருக்காருன்னு ஒரு பேர் இருந்தால் இவருக்கு எந்த பாதிப்பும் இல்லை.
ம்.
இங்கே பார்த்தீங்கன்னா அந்த படத்தை காலி பண்ணதில் இவருடைய இசையும் இருக்குது. பெரிய அளவில் வைக்கப்பட்ட விமர்சனம் என்னன்னா ஒரே சவுண்டாக இருக்குது, பாதி அவங்க கத்துனாங்க அப்படின்னா மீதி வந்து இவருடைய பின்னணி இசை.
ஆமாம் சார்.
சில பேர் என்னன்னு சொன்னாங்க, வழக்கமாக வாத்தியங்களை வச்சு தான் இசை பின்னணி இசை பண்ணுவாங்க, இவர் பழைய பாத்திர கடையிலேருந்து பாத்திரத்தை போட்டு உடைச்சாருங்கிற அளவுக்குலாம் விமர்சனம் வந்துருச்சு.
ஆமாம் சார்.
அப்போ டிஎஸ்பி என்பவர் இந்த படத்துக்கு மைனஸு, இது ஒரு காரணம்.
ம்.
இன்னொரு பக்கம் அவருடைய ஒர்க்கில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு தாமதம், அது வந்து நம்ம சொல்லியே ஆகணும். புஷ்பா டூக்கு டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, ரிலீஸை நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்கு. இவர் பின்னணி இசைக்கான எந்த முயற்சியும் எடுக்கலை. அதுக்கப்புறம் தான் அவர் கடுப்பாகி அப்படியே சாம் சிஎஸ் கிட்ட கொடுத்தார். இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த சுகுமாரன் இருக்கார்ல, டைரக்டர் சுகுமார், அவர் வந்து அடிப்படையில் வந்து ஒரு ரைட்டர்.
ஆமாம் சார். ம்.
டிஎஸ்பியுடைய அப்பாவும் பார்த்தீங்கன்னா சத்யநாராயணன் தெலுங்குல வந்து ஒரு பிரபலமான ரைட்டர். ஸோ அந்த அடிப்படையில் ஒரு ரைட்டருடைய பையங்கிறதுனால இவர் மீது அவர் கூடுதல் மரியாதை. இன்னும் சொல்லப்போனால் அவருடைய எல்லா படங்களுக்கும் இவரை பயன்படுத்தியிருக்காரு.
மரியாதை. ம்.
ஸோ அவரே வந்து ஒரு கட்டத்தில் நீ வேண்டாம்பான்னு சொல்கிறாரு அப்படின்னா இவர் எப்படி நடந்துக்கிட்டு இருப்பாருங்கிறத நம்ம யோசிக்கணும். இன்னொரு பக்கம் குட் பேட் அக்லி, குட் பேட் அக்லியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட செவன்டி ஃபைவ் பர்சன்ட் ஷூட்டிங் முடிச்சிட்டாங்க.
கண்டிப்பா. ம்.
படத்தில் நாலு சாங்கு, மூணு சாங் இவர் கொடுக்காமையே அவர் என்ன பண்ணிட்டாருன்னா பழைய ஏதேதோ படத்தினுடைய பாட்டை வச்சு ரெஃபரன்ஸாக வச்சு அவர் ஷூட்டிங்கே முடிச்சிட்டாரு.
ம்.
நாலாவது பாட்டு இன்னும் கொடுக்கல. இந்த கட்டத்தில் தான் ஆதிக்கு என்ன பண்ணிட்டாரு, நீ வேண்டாம் பாட்டு நேராக ஜிவி கிட்ட போயிட்டார். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நாம் சரியாக இருந்தால் இந்த மாற்றங்கள்லாம் நடக்காதில்லை.
ஓகே சார். ம்.
இப்போ நீங்கள் யோசிச்சு, நீங்கள் ஒரு ஆர்ஆர் போட்டு அது பிடிக்காம வேற ஒருத்தர்கிட்ட போகிறதுங்கிறது வேறு. நீங்கள் ஆர்ஆருக்கு வந்து ஆர்மேனியத்தை தொடவே இல்லைங்கிறது வேறு இல்லை.
கண்டிப்பாக சார். வே கண்டிப்பாக சார்.
ஸோ இங்கே நடந்ததெல்லாம் இதுதான். ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் இன்னைக்கு வந்து தேவிஸ்ரீ பிரசாத்துக்கு ஒரு பெண் பின்னடைவை கொடுத்துருக்கு.
ஓகே சார். இன்னைக்கு நவம்பர் இருபத்தாறு, இந்த ஒரு விஷயத்தை கேட்கணும்னு நினைச்சேன். நவம்பர் இருபத்தாறு பிரபாகரன் அவரோட பிறந்தநாள். எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும், இது எனக்கே பெரிய கேள்வி சார். இப்போது தமிழ் சினிமாவில் எவ்வளோ கதைகள் எடுக்கிறாங்க, இந்தியன் சினிமாவில் எவ்வளோ டெரிஃபிக் ஸ்டோரிஸ்லாம் எடுக்கிறாங்க, டெரரிசம் ரிலேட்டடாக, அதில் எவ்வளோ வந்து ரிலீஜியன் வைஸ் வருது, கேஸ்ட் வைஸ் வருது, அதை வித்தவுட் சென்சார் வித் சென்சாரில் ரிலீஸ் பண்ணுறதுக்கான எவ்வளவோ பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் பிரபாகரன் குறித்து ஒரு வார்த்தை பேசப்பட்டாலோ, ஒரு படம் எடுக்கப்பட்டாலோ, ஒரு ரெஃபரன்ஸ் வைக்கப்பட்டாலோ அதை கட் பண்ணி ரிலீஸ் பண்ணுற மாதிரியான ஒரு சினிமா சமூகம் இருக்குல்ல சார். இது வந்து நல்லதுன்னு நினைக்கிறீங்களா, கெட்டதுன்னு நினைக்கிறீங்களா சார்?
நல்லதுன்னு எப்படி சொல்ல முடியும்?
ம்
கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய போர் தானே இது, பெரிய தடை தானே, அதில் மாற்றம் இல்லை.
ம்
அதே நேரம் அப்படின்னா நம்ம நாட்டினுடைய சட்டங்களை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நான் வந்து சில வருடங்களுக்கு முன்பு ராமு ஆர் ராஜ் ஏதோ இந்த ரெண்டில் ஏதோ ஒரு பேர், அவர் சென்சாரு சென்னை மண்டலத்தில் வந்து அவர் த தணிக்கை அதிகாரியாக இருந்தார்.
ம் ம் சரிங்க.
அவரை வந்து நான் பேட்டி எடுக்கும்போது ஒரு விஷயம் சொன்னார். அது கிட்டத்தட்ட நைன்டிஸ்லேயே அதை எடுத்திருப்பேன்னு நினைக்கிறேன், எனக்கு இன்னும் அது ஞாபகத்தில்.
ம் ம்
இப்போ நீங்கள் வந்து படம் எடுக்கிறீங்க, பாகிஸ்தானை வந்து நீங்கள் வண்ட வண்டையாக திட்டினீங்கன்னு வச்சுங்க, எந்த கட்டும் கொடுக்க மாட்டாங்க, அப்படியே வந்து உங்களுக்கு சர்டிஃபிகேட்டை கொடுத்துருவாங்க. ஏன்னா இன்னும் ரெண்டு வார்த்தை கூட போடுங்களேன்னு அவங்களே கூட சஜஷன் கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு வந்து அனுமதி கிடச்சிரும்.
வார்த்தைகள்
ஆனால் இலங்கை குறித்து நீங்கள் ஒரு வார்த்தை கூட விமர்சனம் பண்ண முடியாது. என்ன காரணம்? ரெண்டுமே அண்டை நாடு தானே.
ம்
அப்போ அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, அவங்களுடைய அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட இன்ஸ்ட்ரக்ஷன், பாகிஸ்தான்ங்கிறது எதிரி நாடு, இலங்கைங்கிறது நட்பு நாடு, புரியுதா இல்லையா?
புரியுது.
அதனால அந்த அடிப்படையில் இவங்களுடைய இந்த ஃபாரின் பாலிசி படி இலங்கை குறித்து நீங்கள் எதையுமே விமர்சனம் பண்ணக்கூடாது.
ம்
அதுதான் முக்கியமான விஷயம். இப்போ பிரபாகரன் யாருன்னா இலங்கைக்கு எதிராக போராடியவர். இலங்கையின் பா இலங்கை அரசின் பார்வையில் பிரபாகரன் தீவிரவாதி, போராளி கிடையாது. நமக்குத்தான் போராளி, மாவீரன் எல்லாமே நமக்கு தான். ஆனால் இலங்கை அரசுக்கு பார்த்தீங்கன்னா அந்த நாட்டை துண்டாட நினைத்த ஒரு பிரிவினைவாதி, ஒரு தீவிரவாதி தான் பிரபாகரன்.
பிரபாகரன்.
அப்போ இலங்கையின் நேச நாடான இந்தியாவுடைய பார்வையிலும் பிரபாகரன்கிறவர் ஒரு பிரிவினைவாதி, ஒரு தீவிரவாதி.
ம்
அப்போ அவரை பிரைஸ் பண்ணி அவருக்கு ஆதரவான ஒரு கருத்தை நீங்கள் திரைப்படத்தில் வைத்தால் இவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள். இதுதான் அடிப்படையான விஷயம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதை விடுங்க, நீங்கள் பிரபாகரனே விடுங்களேன், இலங்கை கடற்படையால் நம் மீனவர்கள் சுட்ட சுட்டு கொல்லப்படுவது குறித்து நீங்கள் ஒரு வசனமோ காட்சியோ வச்சாலும் அதை கட் பண்ண சொல்லிடுவாங்க.
ம் ம்
ஏன்னா நீங்கள் விமர்சிப்பது இலங்கை, இலங்கைங்கிறது நம்மளுடைய நட்பு நாடு, அதை நீங்கள் விமர்சனம் பண்ணக்கூடாது. ஸோ இப்படி ஒரு சூழல் இருக்கிறதுனால தான் இந்த கருத்துக்கள் எல்லாமே இங்கே வரலை. இன்னொன்று, இன்றைக்கி ஓடிடின்னு வந்துருச்சு.
ம்
அங்கே வந்து உங்களுக்கு வந்து சென்சார் கிடையாது. அங்கே வந்து நீங்கள் தைரியமாக இது போன்ற விஷயங்களெல்லாம் சொல்லலாம்.
ஆமாம். ம்
ஆனாலும் மறைமுகமாக ஓடிடி நிறுவனங்களுக்கே பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்துத்துவாவுக்கு எதிரான கருத்துக்களை கொண்டு வரக்கூடாது, ப்ரோ இஸ்லாமிக் இதை எடுத்துகிட்டு வரக்கூடாது, அதே மாதிரி இந்த எல்டிடிக்கு ஆதரவாக எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னு ஒரு மறைமுக உத்தரவு இருக்குது.
எதிராக ஒரு படம். ம் ம்
அதனால் நீங்கள் அங்கேயும் கூட இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் போனி ஆகாது. நீங்கள் வேணால் ஒரு பூடகமாக ஒரு பார்வையாளன் அதை புரிந்து கொள்கிற மாதிரி வேணால் நீங்கள் சொல்லலாம், நேரடியாக நீங்கள் சொல்லிட முடியாது. அதுதான் இங்கே உள்ள சிக்கல். ஆனால் என்னென்னா இந்த மாதிரி விஷயங்களுக்கு எதிராக இந்த படைப்பாளிகள் வந்து தங்களுடைய குரலை உயர்த்தணும், போராடணும்.
ம்.
ஆனால் இவர்கள்லாம் எந்த காலத்திலையும் அந்த மாதிரி அவங்க பண்ணிக்கிட்டதே கிடையாது. அவர்கள் உரிமைக்காக என்றைக்குமே குரல் கொடுத்ததில்லை. அதுக்கப்புறம் இப்போ சென்சார் இல்லை அப்படிங்கிறது ஒரு படைப்பாளிக்கு கிடைத்த வந்து ஒரு மிகப்பெரிய சுதந்திரம். இப்போ பாருங்கள், ஓடிடி தொடங்கப்படும். இப்போ நான் சொன்ன அந்த ஓடிடிக்கான அந்த வாய்மொழி கட்டுப்பாடுகள்லாம் இப்போ தான். அந்த ஓடிடி தொடங்கப்பட்ட புதிதில், ஓடிடி அறிமுகமான புதிதில் இந்த விஷயமே கிடையாது.
ஓகே சார். ம். ம்.
ஏன்னா இப்போ அரசே வந்து இதை பெருசாக கருத்தில் எடுத்துக்கல. அப்போ அங்கே சென்சார் கிடையாது தானே. அன்றைக்கு கூட இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு படத்தை எடுப்போம்னு இங்குள்ள படைப்பாளிகளுக்கு தோணலை.
தோட்டம்.
இவன் என்ன பண்ணான் அப்படின்னா, சென்சார் கிடையாதா, ஓகே ஃபைன் அப்படின்னு மொத்த கெட்ட வார்த்தையும் வச்சு தான் இவங்க வெப்சீரிஸே எடுத்தாங்க.
மசாலா சீன்ஸ் வைக்கிறது.
ஸோ அதையும் அதான் ஒரு ஆபாசமான ஒரு வன்முறை காட்சிகள், அப்புறம் கெட்ட வார்த்தைகளையே டயலாக்காக வைக்கிறது, இப்படித்தான் இவங்க எடுத்தாங்களே தவிர அடடா நமக்கு சென்சார் இல்லையே, இதை வச்சு ஒரு சூப்பரான கருத்துக்களை சொல்லலாமே அப்படின்லாம் அவங்க நினைக்கவே இல்லை.
ம்.
அது ஒரு பெரிய துயரம் தான் அதெல்லாம்.
இப்போ அந்த ஒரு விதத்தில் சார் கமல்ஹாசன் அவர்கள் புன்னகை மன்னன், தெனாலி இது மாதிரியான படங்கள் வந்து தொடர்ந்து ஸ்ரீலங்கனோட ஸ்லாங்லேயே பண்ணார்ல சார். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஹிடன் விஷயங்கள்லாம் செஞ்சிருக்காங்க தானே இங்க?
இல்லை நிச்சயமா இப்போ க இதே மணிரத்னமே பண்ணியிருக்காருல உங்களுக்கு கன்னத்தில் முத்தமிட்டார்.
ஆமாம், கன்னத்தில் முத்தமிட்டால்.
ஸோ அந்த மாதிரியான நீங்கள் வேறொரு விஷயத்தை பேசுகிற மாதிரி வந்து அதனுடைய பேக் டிராப்பில் இந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம்.
ம்.
அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ந்த சினிமா அறிவும் என்ன ஒரு புத்திசாலித்தனமும் தேவை. அது இங்குள்ளவங்களுக்கு இல்லையா, அல்லது அவர்களுக்கு இருக்கிற அந்த புத்திசாலித்தனத்தை இப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு அவங்க யோசிக்கலையா அப்படிங்கிறது தெரியல. இன்னும் சொல்ல போனால் நம்ம வெற்றிமாறனாக இருக்கட்டும், அமீரா இருக்கட்டும், பா ரஞ்சித்தா இருக்கட்டும், எத்தனையோ பேர் வந்து தமிழ் உணர்வாளர்கள் இங்கே இருக்காங்க.
ம். ஆமாம் சார்.
அதுவும் உச்சத்துலையெல்லாம் இருக்காங்க, பாலா போன்றவர்கள்லாம் இருக்காங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு காரணத்தினால அவங்க ஒரு ஒரு கோட்டை விட்டு வெளியில் வர்றதுக்கு கொஞ்சம் தயங்குறாங்க.
இங்கே இருக்கக்கூடிய அரசு அதை தாண்டி இங்கே இருக்கக்கூடிய சினிமாக்குள்ளே இருக்க அரசு அது மாதிரி இருக்கா சார்?
இல்லை அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இப்போ ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன்னா, ஒரு வெற்றிமாறன் இப்படி ஒரு படம் எடுக்கிறார் அப்படின்னா அவர் யார் தடுக்க முடியும்?
கண்டிப்பாக.
இல்லை இங்கே இருக்கிற சினிமா அமைப்புகளோ இல்லை சினிமா நடிகர்களோ ஏதாவது பண்ணிட முடியுமா? அப்படியெல்லாம் கிடையாது. ஏன்னா நீங்கள்லாம் ஜெயிச்சிட்டீங்க.
ம்.
எப்பயுமே பார்த்தீங்கன்னா சினிமாவை பொறுத்தவரை வெற்றி பெற்றவன் சொல்வது தான் வேதம். அது எவ்வளோ மொக்கையாக இருந்தாலும் சரி. அப்படி இருக்கும்போது நீங்கள்லாம் ஜெயிச்சு ஒரு லெவலுக்கு வந்த பிறகு ஏன் உங்களால் செய்ய முடியாது? நிச்சயமாக முடியும். அதான் அவங்க செய்கிறது இல்லை.
என்னைக்கு அது உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்திருக்கா சார்? திரு சீமான் அவர்கள் வந்து எல்லா மேடைகளுமே பிரபாகரன் வந்து எங்கள் அண்ணன் அண்ணன் சொல்றாரு. அவர் ஒரு இயக்குனர் கம் பொலிட்டீஷியன் தான். அப்போ அவர் ஒரு இயக்குனராக இருந்தும் சரி, அந்த இயக்குனர் வட்டத்தை வச்சு எதுக்கு அவங்க அண்ணனை பற்றின ஒரு படம் எடுக்கலன்னு நினைக்காத தோணியிருக்கா சார்?
இல்லை ஆக்சுவலி நீங்கள் தம்பி படம் எடுத்தார்ல, அப்போ நமக்கு சீமான் வந்து நீண்ட காலமாக பழக்கம்.
ஆமாம். ம்.
தம்பி குறித்து பேசும்போது கூட சீமான் சொன்னது என்னென்னா, அந்த தம்பி படத்தில் சொல்லப்பட்ட அந்த மாதவன் கேரக்டரே பிரபாகரன் தான் அப்படின்னு தான் சொன்னார்.
ம். ம். சரி,
எங்கிட்டே ஒரு பர்சனலாக சொன்னார். என்னென்னா, நாடு என்பதை அப்படி சுருக்கி வந்து ஒரு ஏரியாவாக சுருக்கி வந்து நான் படம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவார்.
மாற்றிக்கிட்டார். ம்.
அந்த தம்பிக்கு கூட ஒரு கேப்ஷன் கொடுத்துருப்பாரு, பேரன்பும் பெருங்கோபமும் கொண்டவன் அப்படின்ட்டு இதெல்லாமே பிரபாகரனை தான் குறிக்கும் அப்படின்லாம் அவர் சொல்லியிருந்தாரு.
ம். கோபம். ஆமா.
நீங்கள் சொல்கிற மாதிரி அது வந்து இப்போ நம்மை போன்ற வெகு சிலருக்கு தானே அடடா இவர் இதைத்தான் இது ஒரு குறியீடாக சொல்கிறாரு அப்படின்னு புரிஞ்சுக்க முடியும். வெகு மக்களுக்கு அது கண்டிப்பாக புரியாது.
ம்.
பட் சீமான் நினைத்திருந்தால் அப்படி ஒரு படத்தை வந்து எடுத்திருக்க முடியும்.
ம்.
பட் என்ன காரணத்தினால அவர் எடுக்கலை. பட் இன்றைக்கும் பார்த்தா இப்போ சீமானுடைய கொள்கை என்னங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா.
சீமான் டைரக்ட் பண்ணுறாரு அப்படின்னா அதை தயாரிப்பதற்கு வந்து பணத்துக்காக அவர் சிரமப்பட வேண்டியதில்லை. உலகம் முழுக்க இருக்கிற அந்த புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்கள் வந்து பணத்தை கொட்டிடுவாங்க.
தமிழர்
பட் இன்றைக்கு நினைத்தால் பிரபாகரன் குறித்து அவரே ஒரு படம் எடுக்கலாமே.
டாக்குமெண்ட்ரிஸாக எடுக்கணும்.
ஆமாம், டாக்குமெண்ட்ரி இல்லை, நீங்கள் ஒரு ஃபீச்சர் ஃபிலிமே எடுங்களேன், யார் வேணாம் அப்படின்னு சொன்னால் தாராளமாக எடுக்கலாம்.
ம்.
பட் சீமானும் கூட எடுக்க தயங்குகிறார் அப்படின்னா என்ன காரணம்னு எனக்கு புரியல. இன்னொன்று, நம்ம ஒரு பேச்சுக்காக சொல்கிறேன், சீமான் வந்து ஒரு பிரபாகரன் குறித்து ஒரு படம் எடுத்து அதை இந்தியாவில் திரையிடுவதற்கு அனுமதி கிடைக்கலாம் அப்படின்னா நீங்கள் உலகம் முழுக்க அதை வந்து நீங்கள் கொண்டு போக முடியுமே, அதை ஏன் அவர் செய்யலை அப்படிங்கிறது தான் கேள்வி.
ம். கண்டிப்பாக சார். முதல்ல நீங்கள் ஒரு வார்த்தையை ஒன்று சொன்னீங்க சார், என்ன அப்படின்னா இது மாதிரியான விஷயங்கள் அடுத்து படங்களாக வரலை, இல்லைன்னா இலங்கை அரசு நட்பு நாடுன்றதுனால அவங்கள வந்து நம்ம எதுவும் பேச முடியல அப்படிங்கிற பட்சத்தில். ஆனால் நம்ம ஹரி அவர்களோட படத்திலேயே பார்த்துருப்போம், இலங்கையில் இருக்கக்கூடியவங்களை வச்சு தான் தமிழ்நாட்டில் கொலை பண்ணுவாங்க. சொல்லப்போனால் சிங்கம் படத்தில் வந்து இலங்கையில் கொழும்புலேருந்து ஒருத்தனை கூட்டு வந்திருப்பாரு, சாமி டூவில் ராவணன்ற கேரக்டர் கொண்டு வருவார். அப்போல்லாம் எங்கள் சினிமா அவர் எதுவுமே பண்ணலையே சார்.
இல்லை, அதில் என்ன காமெடினா இதெல்லாம் வந்து ஒரு மசாலா படம். இது வந்து கம்ப்ளீட்டாக வந்து வேறொரு ஜானர், கம்ப்ளீட் மசாலா படத்தில் அப்படி போகிற போக்கில் இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கிறது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெருசாக தெரியாது.
ம்.
அப்படி இல்லைன்னா கூட சென்சாரில் கேட்டால் கூட இவங்க வேற ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி ஈஸியாக வந்துடுவாங்க.
ம்.
ஆனால் இப்படி ஒரு சப்ஜெக்ட் எடுக்கிறோம், இலங்கை தமிழர்கள் குறித்து, ஈழ போராட்டம் குறித்து, பிரபாகரன் குறித்து அப்படின்னு நீங்கள் சொல்லி ஒரு படம் எடுக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, அப்படி கண்ணை அகல திறந்துக்கிட்டு ஒரு பூத கண்ணாடி வச்சு பார்ப்பாங்க. சின்ன சின்ன விஷயத்தையெல்லாம் பார்த்து அவங்க அப்ஜெக்ட் பண்ணுவாங்க.
சரி.
மற்றபடி ஒரு மசாலா படத்தில் போகிற போக்கில் இருக்கிறதுங்கிறது அவங்களுக்கு பெரிய விஷயம் கிடையாது.
ஏன்னா சார் இதில் எனக்கு பெரிய டவுட்டாக வந்தது குப்பி அப்படிங்கிற ஒரு படம் சார். தமிழில் வந்து மொழிபெயர்த்து வந்தது. அது வேற ஒரு மா சைனைடு அப்படின்னு சொல்லி தான் அந்த படம் வந்தது.
சயனடு
சைனைடு படம் அங்கே எந்த ப்ராப்ளம் இல்லாமல் ரிலீஸ் ஆகி ரிலீஸ் ஆகிடுச்சு. ஆனால் இங்கே அது குப்பியாக மாத்துறப்ப அதுக்கு பல்வேறு எதிர்ப்புகள் வந்திருக்கு. குற்றப்பத்திரிகையால் ஆரம்பிச்சு குப்பி வரைக்குமே ஒரு இலங்கை அரசியல் பேசக்கூடிய படத்துக்கு தமிழ்நாட்டில் மட்டும் மோர் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு சார்.
இல்லை, அதுதான் காரணம். என்னென்னா இந்த மாதிரி படங்கள் வந்து என்னென்னா இப்போ இலங்கையோடு நேரடியாக கனெக்ட் ஆனது தமிழ்நாட்டு மக்கள் தான்.
ஆமாம்.
நீங்கள் இந்தியாவோட பக்கத்து நாடாக இருந்தாலும் நமக்குத்தான் அவர்கள் வந்து ஒரு தொப்புள் கொடி உறவாக இருக்காங்க.
ஒரு
ஸோ அங்கே எதாக இருந்தாலும் அதனுடைய ரியாக்ஷன் ரிஃப்ளெக்ஷன் வந்து இங்கே தான் அதிகமாக இருக்கும்.
ம்.
அதனால் தமிழ்நாட்டில் இது போன்ற படங்கள் வந்துடக்கூடாது, தமிழ்நாட்டில் இந்த ஈழ பிரச்சனையை குறித்து பேசுகிற படங்கள் வரக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் இப்போ தணிக்கை அதிகாரிகளுக்கே இங்கே இருக்கிற தமிழ் படங்கள்ல இந்த மாதிரி விஷயங்கள் வரக்கூடாதுங்கிறது தான் ரொம்ப வலியுறுத்துவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். Okay sir.
அதுதான் இதுக்கெல்லாம் காரணம்.
One more final question sir. அதாவது இந்த ஒரு நாளில் தான் எனக்கு ஒரு தாட் வந்தது, ஃபியூச்சர்லையாச்சும் யாராவது பிரபாகரன் பற்றி ஒரு படம் எடுத்தால் அப்பயாவது ரிலீஸ் பண்ண விடுவாங்களா சார்?
இந்தியாவில் அதற்கான வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு.
என்னென்னா இப்போ காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் எல்டிடி அமைப்புக்கு வந்து தடை விதிக்கப்பட்டாலும் அது பாரதிய ஜனதா ஆட்சியிலும் தொடர்கிறது.
கண்டிப்பாக
ஸோ இதை வச்சே நீங்கள் புரிஞ்சுக்கலாம், பாஜகவுக்கும் காங்கிரஸுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லை.
வித்தியாசம்.
நான் அடிக்கடி சொல்கிறது தான், பாஜகக்காரன் மசூதியை இடிப்பான், காங்கிரஸ்காரன் மசூதியை இடிக்கிறதை வேடிக்கை பார்ப்பான்.
ம்.
ஸோ ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா கருத்தியலாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான ஆட்கள் தான். ஈழ பிரச்சனையிலும் கூட இவர்கள் இரண்டு பேருக்குமான நிலைப்பாடும் பார்வையும் ஒன்று தான்.
நிலைப்பாடு.
அப்போ இந்தியாவை பொறுத்தவரை ஒன்று காங்கிரஸ் தலைமையிலான ஒரு அரசு அமையும், அல்லது பாஜக தலைமையிலான ஒரு அம அரசு அமையும் போது எப்படி இதில் வந்து ஒரு மாற்றம் ஏற்படும்? ஸோ அதனால் அதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
இன்னொன்று, நாம் இந்தியா தமிழ்நாடு அப்படின்னு சுருக்கி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இன்றைக்கி உலகமே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளங்கைக்கு வந்துருச்சு.
வைட் ஆயிடுச்சு. ஆமாம் சார்.
நான் என்ன ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், நீங்கள் ஒரு பிரபாகரன் குறித்த ஒரு காந்தி படம் மாதிரி, என்ன ஒரு நேரு படம் மாதிரி, என்ன முழுக்க முழுக்க அவருடைய பயோகிராஃபி எடுத்து உலகம் முழுக்க நீங்கள் ரிலீஸ் பண்ணுங்கள். நெட்ஃப்ளிக்ஸ் மாதிரியான ஒரு ஓடிடி தளத்தில் அந்த படத்தை கொடுங்க, அதில் இருந்துக்கிட்டே மக்கள் பார்த்துட்டு போயிடுவாங்க.
ம்.
அது தியேட்டரில் போய் தான் பார்க்கணுன்னு எந்த அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை.
அதையும் தாண்டி அந்த தியேட்டருக்கு வந்தால் எந்த அளவுக்கு வணிக ரீதியாக வெற்றி அடைங்கிறதுக்கு எந்த உத்தரவாதமும் இல்லை.
ம்.
அதனால் இன்றைக்கி நீங்கள் திரையரங்கை நம்பி நம்ம படம் எடுத்தால் தானே இப்படிலாம் பிரச்சனை இருக்குது. நீங்கள் அதையெல்லாம் மறந்துட்டு நம்ம உலக அளவில் இந்த படத்தை எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னு நினச்சி பண்ணீங்கன்னா உங்களை யார் தடுக்க முடியும்?
மேதகு அப்படிங்கிற ஒரு படம் வந்தது சார். பார்ட் ஒன் ஓடிடியில் தான் வந்தது. அந்த படம் வந்து ஒரு அன்எக்ஸ்பெக்டடான ஒரு இம்ப்ரெசிவை கொடுத்துருச்சு. இப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை கொடுக்குமா அப்படின்னு எதிர்பார்க்காத அளவு ஒரு தாக்கம் இருந்தது. அதன் காரணமாகவே பாகம் இரண்டு ரிலீஸ் ஆகும்போது சிக்கல் வந்ததெல்லாம் சொல்கிறாங்கல்ல சார்?
இருக்கும். என்னென்னா இப்போ முதல் படம் வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த படம்லாம் எங்கே ரிலீஸ் ஆக போகுது, இதை யார் பார்க்க போகிறா அப்படின்ட்டு கொஞ்சம் அசிரத்தையாக இருந்திருப்பாங்க. பட் அந்த படம் வெளியாகி எல்லாருடைய கவன ஈர்ப்பையும் பெற்று என்ன அது பலருடைய பாராட்டையும் பெறும்போது இவங்களுக்கே அது வந்து ஒரு பெரிய சங்கடத்தை கொடுத்துருக்கும்.
ம்.
ஐயோ என்னடா நம்ம பாட்டுக்கு விட்டமேன்னு கூட தோணிருக்கலாம்.
ம் ம்.
அதனால ரெண்டாவது பார்ட் வரும்போது அவங்க வந்து இந்த கொஞ்சம் கவனமாக இருக்கிறதுங்கிறது அது நடக்கிறது தானே. அது
ஓகே சார், காத்திருந்து பார்ப்போம். காலம் என்னைக்காவது மாறும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.